வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. 2025 Group 4 எக்ஸாமுக்கு மேக்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு போனா மட்டும்தான் ரொம்ப ஈஸியா 25க்கு 25 வாங்கிட முடியும். அது என்ன விஷயம் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து மேக்ஸுக்கு ஓல்டு கொஷின் பேப்பரை அனலைஸ் பண்ணிட்டு போங்க, இல்லை ஓல்டு கொஷின் பேப்பரை பார்த்துட்டு போங்க, அந்த மெத்தடில் தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100% கரெக்டு தான். ஆனால் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷினை பாருங்கன்னு சொன்னவங்க எந்த கொஷினை பார்க்கணும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? கரெக்டுப்பா. இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்களேன். 2025 Group 4 exam 7ஆம் மாதம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும், Group 4 ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்க்கக்கூடாது. அதாவது டிஎன்பிசியில் 6ஆம் மாதம் கூட ஏதாவது ஒரு எக்ஸாம் நடத்தியிருப்பாங்க. அதாவது தெளிவாக புரியுதா? 7ஆம் மாதம் எக்ஸாமுங்க உங்களுக்கு. ஸோ 6ஆம் மாதம் ஏதோ ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடந்திருக்கும். அந்த எக்ஸாம்லேயும் மேக்ஸ் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு போகணும். அப்படி போனால் தான் ஈஸியாக இருக்கும், நீங்கள் நினைக்கிற மாதிரி கொஷின் வரும். சரிப்பா, 6ஆம் மாதம் ஓகே, இது ஜனவரி தானே, அந்த கொஷின்லாம் நான் அப்போ பார்த்துக்கிறேன். இப்போ எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இயர் ஸ்டார்டிங்கில் இதுக்கு முந்தின இயர், அதாவது 2024 எத்தனை எக்ஸாம் நடந்திருக்கு, ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் இப்போ மேக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டா அதில் ஒரு தலைப்பு எடுத்து அந்த தலைப்பில் புது புக்கில் கேட்டிருக்காங்களா, பழைய புக்கில் கேட்டிருக்காங்களா, ஓல்டு கொஷின் பேப்பர்லேருந்து கேட்டிருக்காங்களா அப்படின்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி அந்த கொஷினுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கணுங்க. எப்பா இதெல்லாம் நடக்க வேண்டிய விஷயமா, எப்படி நான் போய் தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறது, வாய்ப்பில்லை ராசா அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், 2024 Group 1 நடந்திருக்கு, Group 2 நடந்திருக்கு, Group 4 நடந்திருக்கு, இதே மாதிரி மொத்தம் 13 எக்ஸாம் நடந்திருக்குங்க. சூப்பரு. இந்த 13 எக்ஸாமில் நான் என்ன பண்ணிட்டேன், நம்ம சிலபஸில் மேக்ஸை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன் சரிங்களா, அது முதல்ல ஞாபகம் வச்சுங்க. ஸோ நம்ம சிலபஸில் ஃபார் எக்ஸாம்பிள் விழுக்காடுன்னு எடுத்துக்குமே, அதாவது சதவீதம். இந்த சதவீதன்ற தலைப்பில் எத்தனை கேள்விகள் ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் என்ன பண்ணிட்டேன், பாக்ஸ் கட்டியே கொடுத்துட்டுங்க. ஸோ 13 எக்ஸாமில் ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் எத்தனை கணக்குகள் கேட்குறாங்க பர்சன்டேஜில் அப்படின்னு பார்த்தா 21 கணக்கு கேட்டிருக்காங்க. அதான் அப்படி பார்த்தா 1லேருந்து 2 கணக்கு ரெகுலராக கேட்குறாங்க. அப்போ வரக்கூடிய Group 4 எக்ஸாம்லேயும் 1லேருந்து 2 கொஷின் சதவீதத்தில் கேட்பாங்கன்றத நமக்கு இதன் மூலமாகவே தெளிவாக தெரிஞ்சிருது.
அந்த 21 கணக்கையும் ஒவ்வொரு கணக்காக எடுத்து அதுக்கு ஆன்சரே நான் எழுதி கையால் கொடுத்துருக்கேன். இதை நான் PDF கொடுக்குறேன், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சார். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த சதவீத தலைப்பில் மொத்தம் 21 கணக்கு கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன்ல, இந்த 21 கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கணக்கு புக்லேயே தாங்க இருக்குது. 15லேருந்து 16 கணக்கு, சரிங்களா? ஸோ இந்த 5லேருந்து 6 கணக்கு தான் புக்கில் இல்லை. அது மட்டும்தான் புக்கில் இல்லைன்னா நீங்கள் வெளியே படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. புக்லேயே தான் மாடல் இருக்கு, அதில் இருக்கிற மதிப்புகளை மட்டும் மாற்றி கேட்டிருக்காங்க. சொல்றது புரியுதுங்களா? 21 கணக்கில் 15 கணக்கு வந்து டைரெக்டாக புக்கில் வந்து கேட்டிருக்காங்க. மீதி இருக்கிற 6 கணக்கு தான் டைரெக்டாக கேட்காம இன்டைரக்டாக கேட்டிருக்காங்க. அதுவும் மதிப்பை மாத்திரம்தான் மாற்றி கேட்டிருக்காங்க. அவ்வளோதாங்க. அது எப்படி சார் நம்புறது புக்கில் இருக்குதுன்னு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்கன்னு தான் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த பிடிஎஃபோட எண்டில் 7th புக்லேயும் 8th புக்லேயும் சதவீதம் இருக்குது. அந்த கணக்கு எல்லாத்தையும் எடுத்து வித் ஆன்சரோடு ரெடி பண்ணியே இந்த PDF 22 பக்கத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுன்றத எண்டில் சொல்லிடுறேன். இன்னும் டீட்டெயிலாக இந்த வீடியோ பற்றி பார்க்க வேண்டியது இருக்குது. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுநருக்கும் அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். மறக்காமல் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். சரிப்பா, இப்போ ஆண்டு கண்ணோட்டம் அப்படின்றத நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டால், 2024 நடந்த கொஷின் பேப்பரில் பர்டிகுலராக, அதாவது இப்போ நம்ம சிலபஸில் சுருக்குதல் இருக்குது, விழுக்காடுன்னு இருக்குது, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னு இருக்குது, தனி வட்டி கூட்டு வட்டி, அதுக்கப்புறம் வந்து பகடை காரணவியல்னு என்னென்னவோ கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒவ்வொரு தலைப்பை எடுத்து எப்படி கேட்டிருக்காங்க, எந்த புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பிடிஎஃபாக ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். சூப்பருங்க. இதில் ஒரு அட்வான்டேஜ் என்ன தெரியுங்களா? நம்ம இந்த சிலபஸ் மாடிஃபை பண்ணதில் இந்த அரித்மெட்டிக்கில் 15 கேள்வியும் ரீசனிங்கில் 10 கேள்வியும் கேட்குறேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அப்படிலாம் கிடையாது. மொத்தம் 25 கணக்கு, அதில் எது ரீசனிங்கும் ஒரு முறை அதிகமாக இருக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரித்மெட்டிக் அதிகமாக இருக்கும், எதை எப்படின்னே சொல்ல முடியாது. இப்போ போன Group 4 கூட பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல 5 கணக்கு கேட்டாங்க, சரிங்களா? பட் இந்த முறை அப்படி இருக்காது. அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் தலைப்புலேயே அதிகமாக கேட்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே சுருக்குதல், விழுக்காடு, எல்சிஎம் ஹெச்சிஎஃப், ரேஷியோ, தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பளவு, கொள்ளளவு, டைம் அண்ட் ஒர்க், இது ஃபுல்லாக சேர்த்து வெறும் 15 கணக்கு தான். அப்படின்னும் போது எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு கணக்கு வச்சா கூட கரெக்டாகவே இருக்கும், சரிங்களா?
புரியுதுங்களா? அது இன்னும் நம்ம பார்த்துப்போம், இருந்தாலும் ஒரு சராசரியாக சொல்கிறேன். சரிங்களா? அதில் இந்த விழுக்காடு பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா, நீங்கள் புது புக்லேயே படிங்க, வேறு எந்த புக்கும் படிக்க வேணாம் அப்படின்னே சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டால், அதாவது மற்ற தலைப்புக்கெல்லாம் இவ்வளோ கணக்கு இல்லைங்க. இந்த புது புக்கில் 7th புக்லேயும் 8th புக்லேயும் மட்டுமே கிட்டத்தட்ட நீங்கள் எடுத்து எழுதி பாருங்களேன், 100 கணக்கு வருங்க. இந்த 100 கணக்கு மேலே எங்கே தாண்டி கேட்டு போகிறாங்க சொல்லுங்கள். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம புக்கில் இருந்து தான் டைரக்டாவோ அல்லது மதிப்பையோ மாற்றி தான் கேட்பாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. சரி, இதில் 1லேருந்து 2 கணக்குன்றாங்க, நம்ம எக்ஸாமில் எத்தனை கேள்வி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ இதில் வந்து நான் டேட் கொடுத்துருக்கல, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 6/1/2024 அது வந்து அன்னைக்கு டேட்டுக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஒரு எக்ஸாம் நடந்திருக்கும். நான் எக்ஸாமோட பேர்லாம் எழுதலைங்க, நமக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. பட் அந்த டேட்டுக்கு ஒரு எக்ஸாம் நடந்துச்சு, அந்த எக்ஸாமில் விழுக்காடில் ஒரு கேள்வி. புரியுதா? இந்த பாக்ஸுக்கு இப்போ 7/1/2024 எடுத்துக்கிட்டா அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கேள்வி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதில் 9/6/2024 அன்னைக்கு குரூப் 4 நடந்துச்சு, அதில் 2 கணக்கு கேட்டிருந்தாங்க, ரெண்டுமே புக்கில் இருந்து தான் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் 13/7/2024 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1 எக்ஸாம் நடந்துச்சு, அதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 14/9/2024 அன்னைக்கு குரூப் 2 எக்ஸாம் நடந்துச்சு, அதில் 2 கணக்குகள் கேட்டிருக்காங்க, ரெண்டுமே புக்ல இருந்து தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம எழுதக்கூடியதுன்னு பார்த்தா இந்த குரூப் 2 எழுதுவோம், குரூப் 4 எழுதுவோம் வழக்கமாக, கரெக்டா? ஸோ இந்த 2 எக்ஸாம்லையுமே சதவீதத்தில் 2 2 கணக்குகள் கேட்டிருக்காங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. அப்போ வரக்கூடிய எக்ஸாம்லையும் 2 கணக்கு கேட்பாங்க அப்படின்றதும் உறுதிப்படுத்திட்டோம். சரியா? இதுதான் அனலைசிங். ஓகேங்களா? ஸோ எப்பவுமே நான் நல்லா தெளிவாக சொல்லிடுறேன். ஒவ்வொரு தலைப்பு எடுத்து இப்போ தனி வட்டின்னு எடுக்கிறேன்னு வச்சுங்க. தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் 2024 எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க, புக்கில் எத்தனை கேள்விகள் இருக்குது, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு இப்போ வெளியே போகணுமா இல்லை புக்கில் இருந்து படிக்கணுமா அப்படின்றத நம்ம தீர்மானிக்கணும். இப்படி தீர்மானித்து நீங்கள் ஸ்டெப்ஸ் எடுத்தால் மட்டும்தான் முழு மதிப்பெண் வாங்க முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி கொஷினும் கேட்பாங்க. நான் சொல்கிற தியரிட்டிகள் புரியுதுங்களா? நான் இங்கே பாருங்களேன், இப்போது இங்கே எழுதிட்டு இருக்கேன் பாருங்க. 7/1/2024 அன்னைக்கு வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. குரல் மாதிரி 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட் வாங்குறாங்க, 25 ரூபாய் சேமிக்கிறாங்க அப்படின்னா ரெயின் கோட்டில் அசல் என்ன அப்படின்னு அதுக்கு நான் இங்கே வந்து எக்ஸ்பிளனேஷனே கொடுத்துருக்கேன். இது வந்து நம்ம டீமோட ஹெட்டு வந்து நோட்டில் எழுதி வச்சிருந்தாரு, அவருக்கே தெரியாமல் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஸ்கேன் பண்ணி இதில் இணைச்சி வச்சுருக்கோம். சரிங்களா? அவர் எந்த எக்ஸாம் முடிஞ்சாலும் அவர் ஒரு நோட்டு எழுதி ஒவ்வொரு எக்ஸாம் கொஷினும் எழுதி வச்சுப்பார். சரிங்களா? அது அவருடைய ஹாபி. ஓகேங்களா? ஸோ அதை தான் நான் இங்கே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷனாக கொடுத்துருக்கேன். மேபி இதெல்லாம் உங்களுக்கு புரியல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இது எல்லா கணக்குமே உங்களுக்கு ஷார்ட்கட்டில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். கூடிய சீக்கிரம் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சரிங்களா?
ஸோ அந்த நான் வீடியோ மட்டும் நீங்கள் பாருங்கள். ஏன்னா இது முழுக்க முழுக்க குரூப் 4 ஃபோக்கஸ் பண்ணி தான் நம்ம கிளாஸ் எடுக்க போகிறோம். அதனால் நீங்கள் குரூப் 4 இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் தூக்கி போட்டு இப்போ என்ன கணக்கு நடத்துகிறோமோ அதை மட்டும் பார்த்துட்டு போயிடுங்க, ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சொல்கிறது புரிஞ்சிருச்சுங்களா? ரைட். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்னென்ன ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த 2024 நடந்த கொஷின்ஸே இப்போ நம்ம விழுக்காடு கொடுத்துட்டேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் எல்சிஎம் கொடுக்குறேன். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிற வேறு ஏதாவது தலைப்பு கூட இருக்கலாம், சரிங்களா? சிம்பிளிஃபிகேஷன், ரேஷியோன்னு ஒவ்வொரு தலைப்பாக பிரித்து தனித்தனி பிடிஎஃபாகவே கொடுக்குறேன். முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கையால் எழுதுந்தே இணைச்சி கொடுத்துறேன். அது எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா அதுக்கு தனியாக ஒரு ரிஸ்க்குங்க. காப்பி இது என்ன பண்ணோம், ஒவ்வொரு எக்ஸாமாக கொஷின் பேப்பர் பார்த்து அந்த கொஷினுக்கு ஆன்சர் எடுத்து கட் பண்ணி அதை எடுத்து செய்யறதுன்றது 1 மணி நேரம் 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும், சரிங்களா? இது நல்லா இருக்குன்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக நம்ம மேஸ் செஞ்சிடலாம், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து முதல்ல நான் உங்களுக்கு இந்த பிடிஎஃப்லாம் கொடுத்துட்றேன். எல்லாத்தையும் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது என்னோட ஐடியா, சரிங்களா? இன்னும் ஒவ்வொரு நாள் இன்றைக்கி விழுக்காடு பார்க்குறோமா, நாளைக்கு எல்சிஎம் பார்க்குறோமா, நாளைக்கு விகிதம் மற்ற விகிதாச்சாரம் பார்க்குறோமா, கடற்கடன்னு ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம். ஒரு வாரத்தில் உங்களுக்கு என்ன ஆகிடும், டாபிக் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிவிடுவீங்க. எந்தெந்த இடத்துல என்னென்ன ஏரியாவில் எப்படி கேட்குறாங்கன்றத ஓவராலாக பார்த்துருவீங்க. பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே 25க்கு 25 வாங்கிட முடியும். நான் சொல்கிற தியரிட்டிக்கல் புரியுதுங்களா? ஓகேங்க. சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குல்ல, அப்படியே கொஞ்சம் வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், PDFன்னு இருக்குங்க, சரிங்களா? ஸோ இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே உள்ளே போனீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், நவுந்துராதீங்க, தெரியாது, சரிங்களா? 15, 14, 13 ஒரு டைமர் ஓடும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த ப்ராசஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இப்படி தான் படிக்கணும், சரிங்களா? அதை முதல்ல மைண்டில் ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு முன்னாடி நான் அப்போ படித்தேன், 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் பார்த்தேன், 3 அப்படிலாம் சொல்லக்கூடாது. இப்போ கரண்ட்டில் எப்படி கரண்ட் அஃபேர் நீங்கள் எப்படி புதுசாக படிக்கிறீங்க? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, யாராவது ஒருத்தர் 2019 ஒரு குரூப் எழுதியிருப்பான்னு வச்சுங்க. அப்போ வந்து கரண்ட் அஃபேர் பக்கம் பக்கமாக படிச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த கரண்ட் அஃபேர் வந்து 2022 நடந்த குரூப் 4 செல்லுமான்னு கேட்டால் செல்லாது, கரெக்டா? அதேமாதிரி 2022க்கு கரண்ட் அஃபேர் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த கரண்ட் அஃபேர் எடுத்துட்டு போயிட்டு 2024க்கு செல்லுமான்னு கேட்டால் செல்லாது. ஏன் அப்படின்னு கேட்டால் லாஸ்ட்டு 6 மந்த் கரண்ட் அஃபேர் தான் முக்கியம், அதை தான் படிக்கணும்னு சொல்லுவீங்க.
அதே மாதிரி தாங்க மேக்ஸும். ஓகேவா? போன குரூப் 4 மாதிரி அடுத்த குரூப் 4 மேக்ஸ் இருக்காது, அடுத்த குரூப் 4 மாதிரி அதுக்கு அடுத்த குரூப் 4 மேக்ஸ் இருக்காது. அப்போது எனக்கு எப்படிடா இதை ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற குழப்பம் இருக்கிறவங்களுக்கு தான் அந்தந்த கரண்ட் இயருக்கு முன்னாடி இப்போ பாருங்க, இப்போ நீங்கள் 2025 எழுதுறீங்களா, 2024 எப்படி கேட்டிருக்கான், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குதா? ஸோ அதனால் கூடவே வாங்க, கண்டிப்பாக 25க்கு 25 வாங்கிட முடியும். ரைட்டுங்களா? புரிஞ்சிருச்சுங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்ததே இன்னொரு டாபிக் ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், என்ன டாபிக்னு தெரியல, ரெடி பண்ணிட்டா நாளைக்கே நான் உங்களுக்கு கொடுத்துறேன். டெய்லியுமே ஒவ்வொரு தலைப்பை முதல்ல கொடுத்துட்றேன், கொடுத்து முடிச்சுட்டு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? Bye brother and sister.